அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மது முஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار. صدق الله العظيم. எல்லா புகழுக்கும் உரிய அல்லாஹுவை புகழ்ந்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான ஜும்மாவுடைய தினத்தில் அவனுக்கு விருப்பமான அவனுடைய இறை இல்லத்திலே நம்மவர்களை ஒன்று கூட செய்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். இதுவும் அல்லாஹ் செய்த கிருபைகளில் ஒன்றாக இருக்குது. உலகத்திலே அல்லாஹுவால் படைக்கப்பட்ட மனிதர்கள் சிலர்கள் நற்குணங்களால் உயர்ந்தவர்களாக, சிலர் மக்களுக்கு அநீதம் செய்து தங்களுடைய மறுமையை வீணடித்து கொண்டவர்கள், சிலர் மக்களை நன்மையின்பால் அழைத்து தானும் நேர்வழி பெற்று பிறரையும் நேர்வழி செலுத்தக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள், நல்லவர்கள், தீயவர்கள், இப்படியாக பலவிதமாக இந்த உலகத்திலே மக்களுடைய நடைமுறைகள் வாழ்க்கைகளில் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். அதே நேரத்திலே நன்மக்களுக்கு அல்லாஹும் ரசூலும் நன்மாராயம் கூறுகின்றார்கள். மக்களுக்கு கெடுதிகள் செய்யக்கூடியவர்கள், அநீதங்கள் இழைக்கக்கூடியவர்கள், அநியாயம் புரியக்கூடியவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையையும் அல்லாஹ் திருமறையிலே பதிவு செய்கின்றான்.
எப்படி என்றால், வலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன் இன்னமா யுஅখিருஹும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். அநியாயக்காரர்கள் சென்று கொண்டிருப்பதை பற்றி அல்லாஹ் பாராமுகமாக இருக்கிறான் என்பதாக நபியை நீ நிச்சயமாக எண்ண வேண்டாம். அவர்களுக்கு தண்டனையை தாமதப்படுத்தவெல்லாம் கண்கள் விரைந்து விரைத்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, நிலை குத்தி நிற்கக்கூடிய அந்த மறுமை நாளுக்காக தான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். நல்லோர்கள் தீயோர்கள் யாராயிருந்தாலும் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவருடைய அஜல் தவணை முடிகின்ற போது அவருடைய ரூஹுகளை கைப்பற்றுவதற்காக மலக்குகள் வருகின்றார்கள். நல்ல மனிதராக இருந்தால், நல் அமல் உடையவராக இருந்தால் அந்த மலக்குகள் சோபனம் கூறி, நல்ல ஆன்மாவே, நல்ல ரூஹே, உன்னுடைய ரப்பின்பால் விரைந்து வா என்பதாக அழகான முறையில் வாழ்த்து சொல்லி அந்த ரூஹை கைப்பற்றி செல்கிறார்கள். அந்த மனிதர் தன்னுடைய இருப்பிடத்தை, தன்னுடைய மௌத்துக்கு பின்னால் தாம் தங்க போகின்ற அந்த மனசிலை இருப்பிடத்தை அல்லாஹ் அவருக்கு காட்டாமல் அவருடைய ரூஹையை யாருடைய ரூஹையும் அல்லாஹ் வாங்கிறதில்லை. ஆனால் சொல்ல முடியாது. அந்த குறிப்பிட்ட நேரம் வருகின்ற போது அல்லாஹ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடலாம். வெறும் கண்ணு மட்டும்தான் நிலை குத்தி நிற்கும், அது மட்டும்தான் பார்க்கும், வாய் வார்த்தைகள் வராது, பேசாது. தான் கண்ட அந்த சுவர்க்க காட்சியை சொல்ல முடியாது. அதே நேரத்தில் கெட்ட மனிதராக, அநியாயங்கள் செய்யக்கூடிய மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை நிறைவு செய்யக்கூடிய மனிதனுக்கு கெட்ட ஆன்மாவே, ஹபீஸ் என்ற வார்த்தை ஹதீஸில் வருகிறது. கெட்ட ஆன்மாவே, கெட்டவனே, உன்னுடைய ரப்பினுடைய கோபத்தின் பக்கம் நீ வா என்பதாக மலக்குகள் அவனை தூற்றி அந்த ரூஹை இழுத்து செல்கிறார்கள். அந்த ரூஹை அப்படி பிடிச்சி பிடுங்கிட்டு போகக்கூடிய அந்த கோர காட்சியை அந்த மனிதன் பார்த்து தான் அப்படியே நிலை குத்தி பார்வை நின்று போகும். அதுதான் அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான். உலகத்திலே அநீதங்கள் செய்யக்கூடிய, அநியாயங்கள் செய்யக்கூடிய மக்களை நாம் தவணைகள் கொடுத்து அவர்களை வாழச் செய்திருப்பதெல்லாம் நாம் கண்டுக்காமல் விட்டுட்டோம். நபி நீங்கள் என்னாதீங்க, அவங்களுக்கு ஒரு தவணையை கொடுத்து இருக்கிறோம், ஒரு குறிப்பிட்ட காலங்களை நிர்ணயம் செய்திருக்கிறோம், அதுவரை அவர்களை நாம் பிற்படுத்துவோம்.
பிறகு அவர்களுடைய ரூஹுகளை நாம் கைப்பற்றுகின்ற போது, அந்த ரூஹுகளை கழற்றுகின்ற போது அதை பார்க்கக்கூடிய அந்த கண்கள் மிரட்சி அடைஞ்சு போய் அப்படியே பார்வை விரைச்சி நிற்குமே, அந்த நாளுக்காக வேண்டிதான் அவர்களை நாம் பிற்படுத்தி வைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சோதர்களே, இப்போ உலகியல் வாழ்க்கை என்பது அல்லாஹ் நம்மிடத்தில் பொருளாதாரம் கொடுத்திருப்பது, அல்லாஹ் நமது நமக்கு வசதி வாய்ப்புகளை கொடுத்திருப்பதெல்லாம் இந்த உலகத்திலே சில காலங்களுக்கு தான். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நாம் அவனுடைய நியாமத்துகளை அனுபவித்து கொண்டு சுகபோக வாழ்க்கையிலே வாழலாம். ஆனால் என்று இருந்தாலும் ஒரு நாள் மரணம். இந்த வாழ்க்கை நீடித்திருக்கக்கூடியது அல்ல, நிலைத்திருக்கக்கூடியது அல்ல. ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு அறுபதோ எழுபதோ அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அந்த நாட்கள் வரை சுகபோக வாழ்க்கையிலே இருக்கலாம். இப்போ அதற்கு பின்னால் மறுமையுடைய வாழ்க்கை தொடங்குகின்ற போது அதற்கு உண்டான முன் தயாரிப்புகளை இந்த உலகத்திலே நாம் தயாரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் பல லட்சக்கணக்கான நபிமார்களை, வேதங்களை இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எந்த ஒரு சமுதாயத்தையும் அல்லாஹ் ரசூல்மார்களை வேதங்களை அனுப்பாமல் யாரையும் விடவில்லை. அதை அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கின்றான். தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எந்த ஒரு சமுதாயத்தையும் நாம் பிடிப்பதில்லை, அவர்களுக்கு ரசூல்மார்களை நபிமார்களை அனுப்பாமல், வேதங்களை கொடுக்காமல், அவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய நபர்களை அனுப்பாமல் யாரையும் நாம் வேதனைப்படுத்துறது இல்லை என்பதாக அல்லாஹ் திருமறையிலே தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்போ நாம் விளங்கி இருக்கிறோம், ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்து விட்டோம், சுகபோகமாக வாழ்ந்து மறையக்கூடிய இந்த நிலையிலே நாம் என்னத்தை கொண்டு போகிறோம்? அதனால் இருக்க வரைக்கும் அனுபவிச்சுட்டு போவோம். அது ஹலாலா ஹராமா அதை நாம் பொருட்படுத்துறதே இல்லை என்ற நிலையில ஒரு உலகத்தினுடைய வாழ்க்கை நமக்கு வந்துருச்சு. எல்லாம் பாதுகாக்கணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் இந்த மாதிரி எத்தனையோ ஒம்பர்கள், எத்தனையோ அநியாயக்கார அரசர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இது வரைக்கும் அவங்களாம் இருக்கிறாங்களான்னா இல்லை, எல்லாம் மண்ணு கீழே போயிட்டாங்க, பூமியினோட நடமாட்டம் எதுவுமே இல்லை. ஆனால் இருந்த வரைக்கும் அநியாயங்கள், அநீதங்கள், மக்களை நிம்மதியாக வாழ விடாமல் செய்து கொண்டிருந்த நிகழ்வுகள் நிறைய நிகழ்வுகள், சம்பவங்களை நம்ம குறிப்பிடலாம். குர்ஆன் நிறைய உதாரணங்களை சொல்லி காட்டுகின்றது. அதே நேரத்தில் நல்லவர்கள், நல்ல மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த அந்த நிகழ்வுகளையும் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். உதாரணத்துக்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய எதிராக இருந்த ஃபிர்அவுன்.
நமக்கெல்லாம் தெரியும், ஆனா ரப்புக்கும் ஆலா என்று கூறியவன் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு பிறக்கப் போகின்ற ஒரு ஆண் குழந்தையின் மூலமாக உன்னுடைய ஆட்சி அதிகாரங்கள் பறிக்கப்படும் என்று ஒரு ஜோசியக்காரன் சொன்ன ஒரு குறிப்பை வைத்துக் கொண்டு பிறக்கக்கூடிய எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்று பழி தீர்த்தவன். அதோடு மட்டுமல்ல, மக்களை தன்னை வணங்கும்படி கூறியவன். என்னை அல்லாத வேறு இலாஹ் இல்லை, என்னை அல்லாம வேறு கடவுள் இல்லை, நான் தான் அல்லாஹ், என்னை வணங்கணும் என்பதாக மக்களை பணித்தவன். இத்தனை பெரிய வம்பனாக இருந்த அவனுடைய நிலை அல்லாஹ் தஆலா அவனை நீரிலே மூழ்கடித்து இறக்க செய்தான். ரப்புன்னு சொன்னவன் தன்னை காப்பாற்றிக்க முடியலை. மக்களை எல்லாம் தன்னை வணங்கும்படி ஏவியவன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியல. இழிவடைந்து அவன் உலகத்திலே அழிக்கப்பட்டான் நீரின் மூலமாக. இன்றும் அவனுடைய உடலை அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறான். இந்த உலகத்திலே வாழ்ந்த வம்பர்களுடைய நிலை எப்படி ஆனது என்பதை இது பின்னால் வரக்கூடிய சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும், படிப்பனை பெற்று தங்களுடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்லாஹ் இன்றும் இல்லை கியாம நாள் வரைக்கும் அவனுடைய உடல் அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருப்பான். வரக்கூடிய அத்தனை சமுதாய மக்களும் அதை பார்க்கலாம், கேட்கலாம். குர்ஆன் அவனுடைய சரித்திரத்தை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப இப்படி வம்பனாக வாழ்ந்த ஒரு மனிதன், ஆட்சி அதிகாரம் அவனுடைய கையிலே இருந்தது, அதை தவறான முறையிலே பயன்படுத்தி கொண்டான். மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், மக்களுக்கு நற்பணிகள் செய்ய வேண்டும், தொண்டாற்ற வேண்டும் என்ற நிலையை மறந்து தன்னுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொண்டு ஆடம்பரமாக சுகபோகமாக இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு மனிதனை ஃபிரௌனை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு பாடமாக சொல்லி காட்டுகின்றான். அப்ப பொறுப்பாளர்கள் என்பவர்கள் உங்களுடைய கையிலே சில காலங்கள் சில பொறுப்புகள் வழங்கப்படலாம். அல்லாஹ் உங்களை அந்த பொறுப்புக்குரியவர்களாக தேர்ந்தெடுக்கலாம். அப்போ உங்களுடைய கையிலே ஆட்சி அதிகாரம் பொருளாதாரம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வை மறக்கக்கூடிய நிலை வரக்கூடாது. மக்களுக்கு சேவை செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அல்லாஹுடைய பொருத்தத்தை நாம் பெற வேண்டும், மக்களுடைய நற்பண்புகளிலே நற்பணிகளிலே நாம் ஈடுபட வேண்டும் என்ற தன்மையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியதான் அல்லாஹ் இது போன்ற ஒவ்வொருடைய நிலைகளை எல்லாம் குர்ஆனில் நமக்கு பாடமாக சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்போ வாழ்வாங்கு வாழ்ந்தவன் ஃபிர்அவுன், எல்லா வசதி வாய்ப்புகளும் பெற்றவன் தான். ஆனால் உலகத்தில் நிலைத்திருக்கவர்களுடைய ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு போய் நீரிலே மூழ்கடிக்கப்பட்டு அவன் அழிக்கப்பட்டான் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே வரலாறாக பதிவு செய்திருக்கிறான். இது சமுதாயம் படித்து உணர வேண்டும், நல்லுணர்வு பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று ஆட்சியாளர்கள் ஒரு குறிப்பிட்ட மதத்தின் மீது மட்டும், ஒரு குறிப்பிட்ட மார்க்கத்தின் மீது மட்டும் தங்களுடைய எச்சரிக்கை பதிவுகளை நசுக்கக்கூடிய தன்மைகளை இன்று நாம் பார்த்து வருகிறோம். அன்று முத்தலாக்கில் இருந்து இன்றைய வக்குஃபு சட்டம் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது மட்டும் தங்களுடைய பிடியை இருக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறான், மக்களுக்கு சேவை செய்வதற்காக தேர்ந்தெடுத்திருக்கிறான். அந்த சேவை செய்ய வேண்டிய நாம் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் மீது மட்டும் காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படக்கூடிய நிலையை இன்னைக்கு நடுநிலையாளர்கள் முதல் கொண்டு அதை ஆமோதிக்கிறார்கள். ஆமாம், இப்படி ஒரு இனத்தின் மீது, ஒரு சமுதாயத்தின் மீது இப்படியான ஒரு காழ்ப்புணர்ச்சி உள்ள நிகழ்வு, ஒரு அரசு இப்படி செயல்படுவது என்பது வேதனைக்குரிய விஷயம் என்பதாக நடுநிலையாளர்கள் இன்று கணிக்கிறார்கள், சொல்கிறார்கள், மனம் திறந்து பேட்டி கொடுக்கிறார்கள். எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஊடகங்களுக்கும் தெரியும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படியாக பழி வாங்கக்கூடிய படலங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை ஆண்டு காலம்? ஒரு குறிப்பிட்ட தவணை அல்லாஹ் கொடுத்து வச்சிருக்கிறான். லியௌமின், ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளுக்காக வேண்டி அல்லாஹ் தவணை கொடுத்து வைத்திருக்கிறான். பிறகு என்னாகும்? ஃபிரௌனுடைய நிலைதான். அடிச்சுவடுகள் தெரியாமல் அல்லாஹ் அழிச்சிருவான். வ மக்கரு மக்கர் அல்லாஹ் வல்லாஹு ஹைருல் மாக்கிரின். சூழ்ச்சியாளர்கள், சூழ்ச்சி செய்யக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் சூழ்ச்சி செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் மேலானவன் அல்லாஹ். அவன் அவருடைய சூழ்ச்சியை முறியடிப்பான் என்பதாக அல்லாஹ் திருமறையில நமக்கு சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, என்ஆர்சி, சிஏஏ அந்த சட்டங்களை நேரடியாக புகுத்த முடியாத அரசு இப்போ என்ன செய்யுது? தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு அப்படின்னு இப்போ புதுசாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து உங்களுடைய வீடு தேடி ஓட்டர் லிஸ்ட்டோடு வருவாங்க, உங்கள்கிட்ட ஃபார்ம் கொண்டு கொடுப்பாங்க. ஏற்கனவே ஓட்டர் லிஸ்ட்டு இருக்குது, அதில் யாரும் மௌத்து ஹயாத்து வாங்கி சரி பார்த்தா வேலை முடிஞ்சிச்சு. ஆனால் தேவையில்லாமல் நாங்கள் ஒரு ஃபார்ம் கொடுப்போம், அதில் நீங்கள் எல்லாம் நாங்கள் கேட்கக்கூடிய விவரங்கள் எல்லாம் பூர்த்தியாக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நீங்கள் எங்கே வாக்களிச்சிங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் நீங்கள் எங்கே வசிச்சிங்க, நீங்கள் எங்கே ஓட்டு போட்டீங்க, உங்களுடைய பெற்றோருடைய ஆதாரம் கொடுங்க, உங்களுடைய பெற்றோருடைய இருப்பிட சான்றிதழ் கொடுங்க. இது தேவையில்லாத வேலை. என்ஆர்சியில் கேட்கப்பட்ட நிகழ்வு தான் அந்த அதை அப்படியே தொடர்ச்சியாக இதில் வருது. இப்போ நடுநிலையாளர்கள், ஆட்சியாளர்கள், ஒவ்வொரு மாநில அரசும் இதை ஏற்க மறுக்கிறது. இது தேவையில்லாத ஒரு நிகழ்வு என்பதாக எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்து போராடுகின்றார்கள், தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனாலும் அரசு, ஒன்றிய அரசு நாங்கள் எடுத்த முடிவு அதில் பின்வாங்க மாட்டோம் என்பதாக அந்த முயற்சியை கொண்டு வந்து இன்னைக்கு புகுத்தி கொண்டு இருக்கிறார்கள் சமூக மக்கள் மத்தியிலே. கடந்த இரண்டு நாட்களாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டு இருக்குது. பத்திரிகைகளில், ஊடகங்களில் பார்த்தா ஒவ்வொருத்தரும் பேட்டி கொடுக்குறாங்க. அப்படின்னா என்னன்னே தெரியல, எங்கள் அத்தாவுக்கு அம்மாவுக்கு பிறப்பு சான்றிதழ் கொண்டு வந்தால் நான் எப்போ கொண்டு வர்றது, எனக்கே வயசு அறுபத்தஞ்சு ஆயிடுச்சு, எங்கள் பெற்றோர்கள்லாம் இறந்து பதினஞ்சு வருஷம் இருபது ஆயிடு இருபது வருஷம் ஆயிடுச்சு, நான் எங்கேருந்து பிறப்பு சான்றிதழ் கொடுக்கறது, எங்கேருந்து இருப்பிடல் சான்றிதழ் கொடுக்கறது அப்படின்னு இன்றைக்கி மக்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய உள்ள குமுறல்களை கொட்டி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை இன்றைக்கி நாம் பார்க்குறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எப்போதும் ஒரு பீதியிலேயே மக்களை வைத்திருக்கணும். ஏதாவது ஒரு நிகழ்வை கொண்டு வந்து அந்த மக்கள் அதை மறக்காமல் அந்த நிகழ்வுகளை அசை போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா தான் செய்யக்கூடிய அநியாயங்கள், தாம் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் மக்களுக்கு வெளியில் வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒன்றிய அரசு கொண்டு இருக்கக்கூடிய புதிய நடைமுறை தான் விரைவு வாக்காளர் சிறப்பு எஸ் எஸ்ஐஆருங்கிறது. இதை எல்லா நடுநிலை பத்திரிகையாளர்களும் ஊடகங்களும் எதிர்ப்பு தெரிவித்து எல்லாருமே கட்டுரை எழுதுகிறார்கள், எல்லாருமே விவாதம் நடத்தி நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த ஒன்றிய அரசு தேவையில்லாத ஒரு நிகழ்வை கொண்டு வந்து சமூகத்தின் மீது திணிப்பை கொண்டு கொண்டு போடுகிறார்கள். காரணம், இந்த சமுதாயம் நமக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்பது நல்லாவே தெரியும், நிதர்சனமான உண்மை. அதனால் இப்போ வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கணும். ஏன்னா இவங்க எல்லாமே வெளி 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 மாநிலங்களில் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள். ஓ நாங்கள் வா நாங்கள் பட்டியல் தயாரிக்கிற போது இவங்கெல்லாம் அங்கே இல்லை, சரியான தகவல் கொடுக்கல, அதனால் பெயர் நீக்கம் செய்கிறோம். இப்போ பீகார் நடந்தது அப்படிதான்ங்களே, லட்சக்கணக்கான மக்களுடைய ஓட்டுரிமையை பறிக்கப்பட்டுச்சு. எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு பின்னால் பாதி பேர் முயன்று சேர்க்கப்பட்டாங்க.
கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் கொடுப்பது ஒரு சந்தர்ப்பம் மக்களுக்கு சேவை செய்வதற்காக வேண்டி. அல்லாஹ் ஆட்சி அதிகாரங்களை வழங்குவதெல்லாம் சமுதாயத்த மக்களுக்கு, தன்னை நம்பி வாக்களித்த மக்களுக்கு சமூக சேவை செய்வதற்காக வேண்டி மக்கள் நமக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க என்பதை விளங்கி மக்களுடைய நலப்பணிகளில் ஈடுபட வேண்டும். ஆனால் அதை விட்டுட்டு தான் சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு பிற மக்களை, பிற சமூக மக்களை எல்லாம் ஒரு பீதியை உண்டாக்கி அவருடைய வாழ்க்கை நிலைகளை மாற்றி அவர்களை ஒரு அச்சத்தோடையே வைத்து வாழ்க்கை நடத்த செய்யக்கூடிய நிலைகளை என்று நாம் இந்த உலகத்தில் பார்த்து கொண்டு இருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள் எல்லாம் நல்லடியார்களே, இப்போ இவைகள்லாம் தேவையற்ற பதிவுகள். ஏற்கனவே ரெக்கார்டுகள் எல்லாமே முறையாக பதிவு நடந்து கொண்டு இருக்குது, எல்லா ரெக்கார்டுகளும் இருக்குது. அது இல்லாமல் இப்போ தேவையில்லாத ஆவணங்களை கொண்டு வரலாம், யார் எங்கிருந்து கொண்டு வர முடியும்? இப்படி மக்களுக்கு மத்தியிலே ஒரு சலசலப்பை உண்டாக்கி தாங்களுடைய எல்லா அயோக்கியத்தனங்களும் வெளியில் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி திசை திருப்பக்கூடிய நிகழ்வுகள் தான் இவைகள் எல்லாம் என்பதை இன்று நாட்டு மக்கள் அறிந்திருக்கிறார்கள், எல்லாரும் சொல்லுகின்றார்கள். நடைபெற்று முடிந்த பல தேர்தல்களை எதிர்க்கட்சி தலைவர் இன்னைக்கு எல்லா பக்கமும் வீடியோ ஆதாரங்களோடு வெளியிடுகிறார். ஒவ்வொரு தொகுதியிலையும் எப்படி எப்படியெல்லாம் வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறது என்பதை தேர்தல் கமிஷனுடைய ஒத்துழைப்போடு அரங்கேறி இருக்கிறது என்பதை எல்லாம் ப பட்டவர்த்தமாக வெளிப்படுத்துகிறார். ஆனால் யாரும் வாய் திறந்து பேசலை, இல்லைன்னு மறுக்கவும் முடியலை. ஒரே அட்ரஸில் ஐம்பது ஐநூறு குடும்பம் ஐநூறு பேர் ஓட்டு போட்டிருக்கிறான். எல்லா நிகழ்வுகளையும் அவர் போட்டு வைக்கிறார். வீடியோ ஆதாரங்கள் அத்தனையும் வெளியிடப்படுது. உடனே சட்டம் போட்டாச்சு, யாரும் ஓட்டு பதிவு ஒளிப்பதிவை பற்றி கேட்கக்கூடாதுன்னு தேர்தல் கமிஷன் உடனே அறிக்கை கொடுக்குது. பதிவு செய்ததில் கொடுக்க மாட்டோம், யாரும் கேட்கக்கூடாது, கேட்குற உரிமை இல்லை அப்படின்னு கோர்ட்டு மூலமாக சொல்ல வைக்கிறான். ஏன்? தான் செய்த தில்லுமுள்ளு மக்களுக்கு மத்தியிலே வந்துடும். இன்றைக்கி அவர் ரொம்ப பகிரங்கமாக பேட்டி கொடுக்கிறார். எல்லா ஊடகங்களும் வெளிப்பட்டு வெளிப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்வு ஆதாரபூர்வமாக, சும்மா வாய்மொழியாக அவர் சொல்லலை, அத்தனையும் ஆதாரபூர்வமாக ரெக்கார்டுகளோட மேடைகளில் பேசுகிறார். எல்லா ஊடகங்களும் வெளிப்படுத்துகிறது. இப்போ இந்த ம செய்தி மக்கள் மத்தியில் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா நம்முடைய வண்டவாளம் எல்லாம் தெரிஞ்சு போகும், நம்முடைய தண்டவாளத்தில் ஏற்றிடுவாங்க மக்கள். அப்படிங்கிறதுனால புதுசு புதுசாக அவர்களும் இன்றைக்கி என்னத்தை குண்டு போடலாம், இன்றைக்கி மக்கள் மத்தியில் என்ன பீதியை உண்டாக்கலாம் அப்படின்னு யோசித்து யோசித்து புதிய புதிய சட்டங்களை நடைமுறைகளை மக்களுக்கு மத்தியில் கொண்டு திணிக்கக்கூடிய நிகழ்வை தான் இன்றைக்கி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, சகோதரர்களே, இப்படி செய்தவர்கள் எத்தனையோ நபர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த வம்பர்களை எல்லாம் அல்லாஹ் அழித்து இருக்கிறான். யாரும் குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அவருடைய அநியாயங்களை நீடிக்க அல்லாஹ் விடலை.
அல்லாஹ் அதை தான் கேட்குறான், நபியை நீங்கள் நினச்சிக்கிட்டீங்களா அநியாயக்காரருடைய அநியாயத்தை நாம் கண்டுக்காம விட்டுட்டோம், பாராமுகமாக இருக்கோம்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்களா? இல்லை. இன்னமா நோ அஹிர்ஹும், நாம் பிற்படுத்துவதெல்லாம் அவர்களை கொண்டு கொஞ்ச காலம் அவகாசம் கொடுத்து இந்த உலகத்தில் வாழ செய்திருப்பதெல்லாம் ஒரு ஒரு நாளுக்காக வேண்டிதான். அன்றைய நாள் நம்முடைய பிடி கடினமாக இருக்கும். அந்த அந்த ரூஹுகள் வாங்கப்படுகின்ற போது அவருடைய பார்வைகள் நிலை குத்தி அப்படியே நின்று போகும் பார்த்தீங்களா? அதற்காக வேண்டி ஒரு தவணையை கொடுத்து அவர்களை பிற்படுத்தி வச்சிருக்கிறோம், அதனால் நாம் கண்டுக்காமல் விட்டுவிட்டோம்னு நீங்கள் நினைக்க வேணாம் என்பதாக அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னே திருமறையில் நமக்கு பாடமாக சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்போ ஆணவம், பெருமை என்ற இந்த தன்மை இன்னைக்கு ஆட்சியாளர்களிடத்திலே கூடிக்கொண்டு போச்சு. இது ரெண்டும் இருக்கக்கூடாது, இது ரெண்டும் இருக்கவே கூடாது. ஒரு நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சஹாபாக்களுக்கு மத்தியிலே, யாருடைய உள்ளத்திலே அணு அளவேனும் பெருமை இருக்குமோ அவன் சொர்க்கத்திலே நுழைய முடியாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு நேரத்தில் சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே, நான் அழகான ஆடை அணிய ஆசைப்படுகிறேன், நல்ல செப்பல் காலணிகளை அணிவதற்கு நான் ஆசைப்படுகிறேன், ஆடை அலங்காரத்தை நான் விரும்புகிறேன், இது பெருமையாகுமா என்று கேட்டார். சஹாபாக்கள் கேட்கின்றார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. இப்போ அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது பெருமை அல்ல, மிடுக்காக உடை அணிவது, அதாவது ஆடம்பரமான உடை அல்ல, அலங்காரமாக என்னை நான் அழகுபடுத்திக் கொள்கிற ஆடைகளை கொண்டு ஜீனத்தான ஆடைகளை அணிகிறேன், அது பெருமைகளை சேராதுன்னாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்ல காலணிகள் ஏன் அப்படின்னா அல்லாஹ் ஜமீல், அல்லாஹ் அழகானவன், அழகை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு ஆட்சியாளர்கள் ஐம்பத்தாறு இன்ச்சு போடக்கூடிய கோட்டில் தான் பேர் பல லட்சங்கள் பெருமான ஆடைகளை அணிகிறார். ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு நாளைக்கு போனால் ஒரு நாளைக்கு ஐந்து முறை ஆடை மாற்றப்படுகிறது. புள்ளி விவரங்களோடு போட்டிருக்கிறாங்க பாருங்க நெட்டில். ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு வெளிநாடு பயணம்னா ஒவ்வொரு ஆடையும் லட்சக்கணக்கான ரூபாய். யாருடைய பணம்? பொது நிதி, மக்களுடைய வரிப்பணங்கள் எப்படியெல்லாம் வீணடிக்கப்படுகிறது. ஆட்சியாளர்கள் தன் தன்னை சுயமாக தான் சுகபோகமாக வாழ்ந்து கொள்ள வேண்டும். மக்கள் எப்படிப்பட்டாலும் சரி, அவர்கள் எக்கேடு கேட்டாலும் சரி, அவர்களை பற்றி சிந்தனை ஆட்சியாளர்களுக்கே இல்லை. அந்த நிலையில தான் இன்றைய உலகத்தினுடைய வாழ்க்கை போய்கொண்டு இருக்குது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அப்போ அழகாக ஆடை அணிவதோ அழகான காலணிகள் அணிவதோ பெருமையில் சேர்ந்தது அல்ல. ஏன்னா அல் அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. ஆனால் அந்த அழகு அல்ல, பெருமைக்காக ஆடி ஆடை அணியக்கூடிய அந்த தன்மை அல்ல, அதை எல்லாம் விரும்பலை.
பெருமையாளர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினாங்க. இன்னொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் மூன்று நபர்களோடு கியாமத்து நாளில் பேச மாட்டான், அவங்கள கருணை கண் கொண்டும் பார்க்க மாட்டான், அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க. முதுமையிலையும் விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு வயோதிகர் அப்படின்னா இளமையில செய்யலாமான்னு கேட்டாங்க. ஆக எந்த நிலையாக இருந்தாலும் அது விபச்சாரம் என்பது நெருங்காதங்கிறான் அல்லாஹ். அப்போ முதுமையிலும் கூட விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு முதியவரை அல்லாஹ் நாளை கியாமத்து நாளில் ரஹ்மத்தான கண் கொண்டு பார்ப்பதும் இல்லை, அவர்களை தூய்மைப்படுத்துவதும் இல்லை, அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அடுத்து பொய் உரைக்கக்கூடிய அரசன். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு சொல்லலாம். இன்று வட வடக்கன்ஸ் எல்லாம் வட மாநிலத்தவர்கள் எல்லாம் தமிழகத்தில் கூடிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்போ ஏன்னா அவங்களுக்கும் ஓட்டு உரிமை கொடுக்க போகிறாங்க. ஏன்னா அவங்க தான் நமக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்கிறனால. ஏன்னா நம்மளாம் படிச்சிருக்கிறோம், விவரம் இருக்குது, இவர்களுக்கு போடக்கூடாதுங்கிறது நமக்கு தெரியும், அவனுக்கு எதுவுமே தெரியாது. இன்றைக்கி அவன்லாம் இங்கே சொர்க்க பூமியாக இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். ஆனால் அங்கே தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழகத்தில் பீகாரிகள் எல்லாம் இங்கேருந்து போன புலம்பெயர் தொழிலாளர்கள் எல்லாம் தாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு நெஞ்ச நிமித்தி பேசியிருக்கார். தமிழர்கள் சொல்லுது, இங்கே தமிழ்நாட்டில் வந்து நீ பேசு, உன் ஏரியாவில் பேசிட்டல்ல, இங்கே வந்து பேசுவாய் அதை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஏன்னா அந்த மக்களுடைய பேட்டி மறுநாள் பத்திரிகைகளை வந்துச்சு, பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் எங்கள் மாநிலத்தில் வசிப்பதை விட, ஏன்னா அங்கே எங்களுக்கு வருவாயே இல்லை, எங்களுக்கு ஜீவாதாரங்களே அங்கே இல்லை. ஆனால் இங்கே தமிழக மக்கள் எங்களுக்கு வாழ் உரிமை கொடுத்துருக்கிறாங்க, எங்களோட நல்ல முறையில் நடந்து கொள்கிறார்கள், நாங்கள் அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டு இருக்கிறோம், எங்களுக்கு தேவையான எல்லா உபகாரங்களையும் செய்கின்றார்கள், அவருடைய கம்பெனிகளில் எங்களுக்கு வேலை கொடுத்துருக்கிறாங்க, நாங்கள் நல்ல நிலையிலே வாழ்கிறோம், எங்களுடைய மக்களை இங்கே தமிழ்நாட்டில் நாங்கள் படிக்க வச்சு பெரிய பெரிய உத்தியோகங்களுக்கு தயாரிப்பு செஞ்சு கொண்டு இருக்கிறோம்னு பேட்டி கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே பொய் உரைக்கக்கூடிய நிலை தமிழகத்தில் புலம்பெயர் தொழிலாளர்கள்லாம் தாக்கப்படுகிறார்கள், வடிகட்டின பொய். இப்படியான பொய்யர்களை அல்லாஹ் நாளை கியாமத்து நாளில் அருள் கொண்டு பார்க்க மாட்டான், வேதனை உண்டு என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அடுத்து பெருமை அடிக்கக்கூடிய மனிதன், எங்கள் பரம்பரை எல்லாம் எங்கள் தாதா எல்லாம் அப்படின்னு என்ன செய்யுது, குலப்பெருமை பேசுறது, தன்னுடைய பொருளாதாரத்தை பற்றி உயர்த்தி பேசுவது, இந்த மாதிரி குலப்பெருமைகளுடைய பெருமை அடிக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் நாளை கியாமத்திலே ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். ரஹமத்துடைய கண்களால் அருளுடைய பார்வை அவங்க மேலே இருக்காது, அல்லாஹுடைய வேதனை உண்டு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்கள், உலகத்தில் வாழக்கூடிய சில காலம் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் ஓப்பான பிடித்தமான வாழ்க்கை. எந்த நிலையிலும் மரணம் வரும். அல்லாஹ்வை தொழுதாலும் வரும், தொழுகல்னாலும் வரும், அநியாயங்கள் செய்தாலும் வரும், நன்மைகள் செய்தாலும் வரும். ஆக மரணம் என்பது எல்லோருக்கும் ஊர்ஜிதம் செய்யப்பட்டது. யாரும் விடு விடுபட போன நபர்களே அல்ல. அஹ்லத்தின் தூதர் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வஃபாத்தாக இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா ஹயாத்தை கொடுக்கணும்னா நபி அவர்களுக்கு கொடுத்துருக்கணும். இப்போ இந்த உலகம் நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை, ஏதோ சில காலம் வாழ்ந்து மடிய போகிறோம். ஆனால் நிரந்தரமான வாழ்க்கை மௌத்துக்கு பின்னாலே, அதற்கு உண்டான தயாரிப்புகள், அதற்கு உண்டான தயாரிப்புகளோடு நம்முடைய வாழ்க்கை ஓட வேண்டும் என்பதை அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆண்டுகளை, சில நாட்களை, நம்முடைய வாலிபங்களை இறை வழியிலே ஈடுபடுத்தி அல்லாஹ்வுடைய அருளை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.